குருவாகி வந்து அர்லினான் கந்தா நேச்சுரல் லைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்தே சுரணக்ஷ்மின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை வந்து நம்ம துல்லியமான படங்களாக பன்னீர் பதிவுகளாக சிறப்பாக காணலாம் இந்த மாதம் வந்து மகர மாதம் அதே போல் மகர சங்கராந்தி தை பிறந்தால் வழி அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இறை வழிபாட்டிற்கு மட்டும் அல்லாமல் நம்மளுடைய மீத்தார் கடமையான பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய தை அமாவாசை ரொம்ப சிறப்பு பெற்றது அந்த வழிபாடுகள் பற்றிலாம் பின்னாடி சொல்லியிருக்கு தைப்பூசத்தை எப்படி வழிபடலாம் அன்று நம்ம முருகனை வழிபட்டு எப்படிலாம் பணங்களை அடைந்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் விற்சகத்தில் சுக்ர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில் சந்திரன் உதயமாகி அன்றைய தினம் வந்து பயணிக்கிறார் அதே போல் ராகு பகவான் நமக்கு மீனராசியில் இருக்கிறார் இந்த காலகட்டம் நாலாம் தேதி நமக்கு சுக்ர பகவான் தனுசிற்கு சென்றடைவார் புதன் பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சென்றடைவார் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகரத்துக்கு சென்றடைவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக படங்களை வந்து தெளிவான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு அதே போல் சாத்விக பரிகாரங்களை எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காண இந்த தை மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது பன்னெண்டு ராசிகள்லையே ஃபஸ்ட்டு மார்க் வந்து உங்களுக்கு தான் கொடுக்கலாம் நூற்றுக்கு இரநூறு கொடுத்துடலான்னு கூட நினைக்கிறேன் ஏன்னா உங்கள் தசா புத்திகள் கோள்களின் அமைப்பு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்பொழுது ரொம்ப அருமையான நேரம் கிரக நகர்வுகள் அவ்வளோ அருமை ராசி அதிபதி நமக்கு இந்த காலகட்டம் மூன்று நான்கு என்ற இடங்களில் பயணிப்பார் குருவின் சிறப்பு பார்வை பதினொன்று ராசி மூன்று என்ற இடத்திற்கு கிடைக்குது அதே போல் நாலாம் மடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் அதை மாத முற்பகுதியில் மூன்றாம் இடத்துல இருப்பாங்க சனியுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து சிறப்பாக ஏழு அப்புறம் வந்து ரெண்டையும் உங்களுக்கு பதினொன்னையும் கனெக்டிவிட்டி ஆகிடும் இந்த காலகட்டம் ஒரு நிரந்தர ஒரு வருமானம் உண்டு அதற்கேற்றார் போல ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு அஷ்டலட்சுமி கலாட்சியத்தை செய்து கொண்டிருக்கிறார் எல்லாத்துக்குமே நல்ல பலன்கள் தொழிலாகட்டும் தொழிலில் எந்த முடிவு எடுக்கிறதாலும் அது பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் இல்லை பத்து பேரை வச்சு இப்போ நாங்கள் ஒரு சொந்தமாக தொழில் நடத்துகிறோம்னாலும் தொழிலே நல்ல ஒரு முன்னேற்றம் லாபம் அனைத்தும் உங்கள் இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அதற்கான சூழல் காலம் நேரம் எல்லாம் இப்போ கணிஞ்சி ரொம்ப அருமையாக வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கும் நீங்கள் என்ன நினச்சிங்களோ நான் நினச்சது நினச்சா மாதிரியே நடக்குதுமா எப்பயோ நினச்சதுன்னா இப்போ நடக்குது அப்படின்லாம் சொல்லி பூரிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கான ஒரு முதலீடு செய்துக்கிறது ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை சுப பேச்சுவார்த்தைகள் சுப நிகழ்வுகள் கலந்து கொள்கிறது உடன்பிறப்புகளை வந்து சந்திக்கக்கூடியது அவர்களால் ஒரு ஆதாயம் இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நினைத்த காரியம் நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ என்ன கோர்ஸ் இப்போலாம் வந்து ஒரு கோர்ஸ் கே கேட்குறோம் ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கோர்ஸ் படிக்கிறோம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறோம் இப்படிலாம் இருக்குது படித்த படிப்பு கேட்ட வேலை கேட்ட படிப்பே கிடைப்பது அதற்கான வசதி வாய்ப்புகளும் கிடைப்பது படிப்பு கிடைச்சாலும் அந்த படிக்கக்கூடிய ஒரு பண வசதி பொருளாதார வசதி வேண்டுமல்லவா அதுவும் இந்த காலகட்டம் கிடைக்கும்னு கிரகங்கள் அழகாக சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் துளாராசிக்கு அனைத்தும் அருமை அப்படின்னு வந்து அந்தளவுக்கு இருக்குது கிரக நகர்வுகள் அதே போல் உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும் ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பயன்படுறதுனால இதுக்கு முன்னாடி தோ உடம்புமா ஆகியிருந்திருக்கும் சட்ட காலகட்டங்கள்லாம் குழப்பத்திலேயே ஸ்ட்ரெஸ்ஸுலேயே அதிகப்படியான நோய்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான் உங்களை வந்து ரொம்ப பாடுபடுத்திருக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு அதிகப்படியான நோய் தாக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாக கடந்து வந்துடலாம் இதில் இருந்து அதற்கேற்ற ஒரு மாற்று வைத்தியம் கிடைக்கிறது உங்கள் உடல் தொந்தரவுகளுக்கு இல்லை உடல் பூர்ணமாக குணமடைவது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்லாம் எல்லாத்துலேயுமே ஒரு உறுதியான இறுதியான முடிவெல்லாம் எடுப்பீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கெலாம் வந்து இரண்டாவது திருமணம் நடைபெறுவது இந்த டைவர்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகி திருமணம் நாள்பட்ட திருமணம் நடைபெ பெறுவது திருமணம் ஆகா ஆகாதவர்களுக்கும் ஒரு நாற்பது வயதை கடந்துருச்சுனாலும் திருமணம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தை பாக்கியத்துக்காக வைத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா அது கை கொடுப்பது குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு வச்சுருங்க மூத்த சகோதரர்கள் நண்பர்களால் ஒரு ஆதாயம் கிடைப்பது அதே போல் இருக்கிற முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கும் லேட்டாக கிடச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடச்சிதுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி இதெல்லாம் அடித்து ஆட வேண்டிய நேரம் வச்சு செய்யணும் அடித்து ஆடணுன்றோம் இல்லையா அந்த மாதிரி ரொம்ப அழகான கிரக நகரங்களாக இருக்குது பாக்கியம் என்ற இடத்த வந்து நம்ம ராசி லக்னாதிபதி பார்க்குறாரு கண்டிப்பாக நிச்சயமாக லாபம் உண்டு நேரம் நல்லா இருக்கும்போது டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டராக நம்ம வந்து உழைப்பை போடணும் உழைப்பை போடும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் எல்லாமே இப்போ உடம்பு முடியலனா கூட அது சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகக்கூடியதாக இருக்குது பெருசாலாம் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணுற மாதிரில உறவுகள்லாம் இது வரைக்கும் பிரச்சனை பண்ணாங்கன்னா இப்போ எல்லாருமே உங்கள் கூட இணைந்து செயல்படக்கூடிய அருமையான காலகட்டம் திருமணம் தொழில் வேலைவாய்ப்பு புத்திரப்பேர் ஒரு வெளிநாட்டு வேலை வழக்கு சார்ந்த விஷயங்கள்னு அனைத்திலும் துலாமுக்கு அருமையான பலன்கள் எல்லாத்துக்குமே ஒரு க்ரீன் டீ இங்கே வந்து ஒரு ரெட்டிங்கில் மார்க் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு தொழில் செய்தீங்கன்னா உங்கள் கனவு நனவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்தும் சிறப்பு அப்போ விரைந்து களமிறங்கி செயல்களை செய்து உங்கள் வெற்றியை உறுதியாக்கிக் கொள்ளுங்கள் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிய முடியும் இந்த மாதம் வந்து இந்த காதலெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்ததுலாம் தீர்ந்து காதல் ஒருபடி மேலே போய் கல்யாணத்தில் முடியும் இறைவனின் அதுதான் பெருங்கரணை பெற்றோருடைய அதெல்லாம் கிடச்சி குடும்பத்தாரே வந்து முன்னணி நடத்தி வச்சுருவாங்க அதுதான் ஒரு பெரிய கிஃப்ட்டு இந்த காலகட்டம் வந்து இந்த பொருளாதார தேவையை பெரு பெருசாக்கிக் கொள்வதற்கு அதேபோல் மன நிம்மதி கிடைப்பதற்கு எல்லா வகையிலும் ஒரு லக்ஷ்மி கலாச்சம் லக்ஷ்மி கடாட்சம்னா நம்ம என்ன நினச்சிக்கோன்னா வெறும் பண வருவாய் பண வருவாய் கிட கிடையாது குடும்ப ஒற்றுமை நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறுவது நம்மை சுற்றி ஒரு நெக பாசிட்டிவ் ஆராய இருப்பது இதெல்லாம் தான் வந்து லக்ஷ்மி கலாச்சாரம் கணவன் மனைவி தம்பதியர் ஒற்றுமை உறவுகளோட ஒரு ஒற்றுமை ஒரு இன்பம் மன நிம்மதி மன நிறைவு மன மகிழ்வு இதெல்லாம் தான் லக்ஷ்மி கடாட்சம் அது இப்போ கிடைக்கும் அதை பல மடங்கு பெருக்கிக் கொள்வதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடணும் கனகதாரா சோஸ்திரம் சொல்லி கொண்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் பின்னாடியே இறை வழிபாடுகள்லாம் இருக்குது இந்த மாதம் வரக்கூடிய இரண்டு முக்கியமான வழிபாடுகள் அதை பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள் துளாராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் அந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த காரிய சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதமா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பேறிதனம் பண்ணுறோன்னா நம்ம அபிராமி அந்த அதில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோடய நூறு பையன் பாடலை ஆற்றாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும் வினை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லையே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோலரு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர் கிட்டே கோல் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாதம் மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லேயும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இனிமாதிரி காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளிலேருந்து சமுதாய நெருக்கடியிலேருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்திருக்கட்டும் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு கூக்கப்படுது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கக்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரளில் வச்சிருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப்பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கி சூரிய காயத்ரி ஆதி ஹுதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும் மாட்டுப்பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய் கிழமை மாட்டுப்பொங்கல் வந்து வழிபடுவான் அன்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்டெல்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னா இந்த மகரத்தை தான் செவ்வாய் உச்சமாவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரத்தில் சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் ச சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயில்லா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தை பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராந்தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படி வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவுலே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான்தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒரு வேலை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போய்ட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை செய்வது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னா இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்டே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டே இருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும்போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு இல்லாமல் நம்ம குழத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றைக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளைப் பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறும் பெற்றுக்கொள்வது ஆதிய சோர்ணலக்ஷ்மி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவின நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி